இன்று CSK vs RCB அணிகள் மோதும் போட்டியில் பயங்கர ட்விஸ்ட். சிஎஸ்கே அணியில் புதிதாக களமிறங்கும் இரண்டு ஜாம்பவான்கள். ஆர்சிபி அணிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் 11. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ரசிகர்களுக்கு ஒரு மோசமான செய்தி காத்திருக்கிறது. கூடவே இரண்டு நல்ல செய்திகளும் கூட. சிஎஸ்கே அணியின் முதன்மை வேகப்பந்து வீச்சாளர் மதிசா பதிரனா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் விளையாட மாட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. வியாழக்கிழமையன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டெபன் ஃபிளமிங் பத்திரிகையாளர்களை சந்தித்திருந்தார். அப்போது இதுகுறித்து அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், மதிசா பதிரனா இன்னும் காயத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று கூறியிருந்தார். மேலும் சிஎஸ்கே அணி வட்டாரத்தில் இதுகுறித்து விசாரித்த போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிரான போட்டிக்கு முன் காயத்திலிருந்து முழுமையாக மீண்டு வருவது பதிரனாவை பொறுத்தவரையில் கடினம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இன்றைய தினம் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோத உள்ள போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் பதிரனா விளையாடவில்லை என்றால் சிஎஸ்கே அணியில் வேகப்பந்து வீச்சாளர்களாக கலீல் அகமது மற்றும் நாதன் எல்லிஸ் விளையாட அதிக வாய்ப்புகள் உள்ளது. சாம் கரனும் பங்கேற்க வாய்ப்புள்ளது. இந்த வருட ஐபிஎல் சீசனின் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடியது சிஎஸ்கே. அந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை சந்திக்க உள்ளது சிஎஸ்கே. இந்த இரண்டு அணிகளும் கடந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் பரபரப்பான கடைசி போட்டியில் மோதியது. அதன் முடிவில் சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பறித்துவிட்டது. அதற்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் சந்திக்கும் போட்டி இது என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இன்று அதிக எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆகவே கடந்த சீசனில் ஆர்சிபி அணியால் வெளியேறிய சிஎஸ்கே அணி இந்த சீசனின் முதல் போட்டியிலேயே அதற்கு பழிக்கு பழி தீர்க்குமா என்ற ஏக்கமும் சிஎஸ்கே ரசிகர்களிடையே காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்றைய போட்டியில் ஏற்கனவே மதிசா பதிரனா விளையாட மாட்டார் என்பது உறுதியாகிவிட்டது. அதேபோல ராகுல் திரிபாட்டிக்கும் பயிற்சி ஆட்டத்தில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ராகுல் திரிபாட்டிக்கு மாற்று வீரராக நியூசிலாந்து அணியின் நட்சத்திர வீரர் கேன் வில்லியம்சனை சிஎஸ்கே அணிக்குள் கொண்டு வருவதற்கு ஏற்கனவே சிஎஸ்கே நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. அதேபோல மதிசா பதிரனாவுக்கு மாற்று வீரராக ஆப்கானிஸ்தான் பவுலர் நவீன் உல்ஹக்கை சிஎஸ்கே அணி கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இத்தகைய பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிவடைந்து இப்போது இந்த இரு வீரர்களும் சிஎஸ்கே அணியில் இணையப் போகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
ஒருவேளை இந்த இருவரும் இன்றைய பிளேயிங் 11இல் கூட களமிறங்கினால் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. ஏனென்றால் அணிக்குள் நடக்கும் மாற்றங்கள் குறித்து கடைசி நொடி வரை சிஎஸ்கே அணியும் சரி, மற்ற எந்த ஒரு அணியும் சரி, அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை வெளியிடவே வெளியிட மாட்டார்கள். ஆகவே இன்றைய போட்டி தொடங்கும் போது சிஎஸ்கே அணியின் பிளேயிங் 11இல் முக்கியமான பல அதிர்ச்சிகள் காத்திருக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், கடந்த சீசனில் பட்ட தோல்விக்கு இன்றைய தினம் ஆர்சிபி அணியை சிஎஸ்கே அணி பழி தீர்க்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.